இங்கே புதையல் இருக்குன்னாங்க, அங்கே புதையல் இருக்குன்னாங்க, இங்கே புதையலை தேடுறோம், அங்கே இந்த மாதிரி நிறைய நியூஸஸ் வந்துட்டே தான் இருக்குது. ஸோ நம்மளுமே வந்து இந்த இடத்துல புதையல் இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் வந்து அது இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் புதையலை பற்றி போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் புதையல் கண்டுபிடிக்கிறதுக்கு, புதையல் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஜின் இருக்குது அப்படின்றப்ப எனக்கு அது வித்தியாசமாக இருக்குது. என்ன புதையலை எடுத்து கொடுக்கறதுக்கு ஜின் இருக்கா அப்படின்ற மாதிரி. உண்மையாகவே புதையல் எடுத்து கொடுக்க ஜின் இருக்காமா?
இருக்குப்பா, இருக்கு.
ஓகே.
அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜின்கள்னா ஏதோ விளையாட்டு பொருளாக நினச்சிட்றாங்க, அப்படி இல்லை.
ம் ம்
ஜின்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம அணுகுமுறை எப்படி இருக்கோ அப்படி தான் வேலை செய்யும்.
ஓகே.
ஓகே, நான் வந்து ரூடாக பிஹேவ் பண்ணால் அதுவும் நம்மளை ரூடாகவே தாக்கும்.
ம் ஓகே.
நான் சாஃப்டாக கைண்டாக பிஹேவ் பண்ணால் அதுவும் கைண்டாகவே இருப்போம்.
ம் ம் ம்
சரியா? அப்போது ஜின்கள் உடனடியாக வேலை செய்யுமா?
ம் ஓகே.
செய்யாது. ஓகே, இம்மீடியட் வேலை செய்யுமா அப்படின்னா செய்யாது.
ம் ம்
அதுக்கு நான் 1 வீக்குக்கு முன்னாடியே எனக்கு தேவையானது கேட்டிருப்பேன்.
ம் ம்
புரியுதா? அதுக்கு அதாவது ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன் இல்லையா, நீ படி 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 படித்தாதான் வரும்.
ம்
அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து அதுக்கிட்ட நம்ம அணுகிட்டே இருப்போம்.
ம் ம்
எனக்கு இந்த விஷயம் வேணும், இந்த தேதியில் வேணும், எனக்கு இந்த மாதிரி டைமில் எனக்கு நீ பண்ணி ஆகணும் பண்ணி ஆகணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் அதுக்கு உணவுகள் கொடுத்துருப்பேன்.
ம் ம் ம்
எப்படி சில மந்திர முறைகள் இருக்குது, சில அது கேட்கக்கூடிய உணவு வகைகள் இருக்குது. எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
ம்
அவல் போடுற கடலை இருக்கலாம், பூவாக இருக்கலாம், வாசனை திரவியங்களாக இருக்கலாம், இல்லை சுருட்டாக இருக்கலாம்.
ம்
புரியுதா? எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
ம்
சில ஜின்கள் வந்து வித்தியாசமாக கேட்கும். என்ன கேட்கும்னு நினைக்கிறேன் சொல்லு?
தெரியலையே. நான் சாக்லேட்டா?
சாக்லேட்டு.
ஓகே.
புரியுதா?
ம்
சாக்லேட் எது எப்படின்னா குட்டி பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி அதுங்க சாக்லேட் சாப்பிடும்.
ஓகே.
புரியுதா? அந்த மாதிரி வித்தியாசமான செயல்முறைகளுக்கு வித்தியாசமான ஜின்கள் இருக்கு.
ம்
அப்போது இப்போது புதையல எடுக்கிறவங்க எல்லாம் செய்கிற விஷயம் என்ன தெரியுமா?
ம்
போவாங்க, அங்கே ஒரு பூஜையை போடுவாங்க.
ம்
போட்டுட்டு இங்கே இருக்குமா, ஆனால் இப்போ எடுக்க முடியாது, சில நாட்கள் ஆகும், நாங்கள் பூஜை போட்டுட்டோம், அப்புறம் வந்து எடுத்து தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம் ம்
ஆனால் அங்கே இருக்காங்கிறதே நாங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டுவோம்.
ம் ஓ.
அந்த மண் வச்ச.
ம் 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 ம்
புரியுதா? அங்கே இருக்கா, உங்கள் மண்ணில் இருக்கா, உங்களுக்கு சந்தேகம் இருக்கா அப்படின்னா அங்கே இருக்குன்னா ப்ரூவ் ஆகும், இல்லைன்னா ப்ரூவ் ஆகாது.
ம் ஓகே. எப்படி அது ப்ரூவ் ஆகும்?
அங்கே இருக்கிறதுல ஏதோ ஒரு விஷயத்த எடுத்து கொடுப்போம்.
ஓகே.
அது எவ்வளோ கிராம்ஸில் இருக்கும்னு சொல்ல முடியாது, என்னவா இருக்கும்னு சொல்ல முடியாது. காயினாக இருக்கலாம், செயினாக இருக்கலாம், கப்பாக இருக்கலாம், ஓகே, வெள்ளி விளக்காக இருக்கலாம், தட்டாக இருக்கலாம், ஓகே, தங்கத்தில் இருக்கும், வெள்ளிலையும் இருக்கும், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ம் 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 ம்.